அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய கணவனான கவின்குமார் தான் ஒரு நிரபராதி என ஆதாரமாக ரிதன்யாவுடைய 2 செல்போன்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். நீதிமன்றமும் இந்த 2 செல்போன்களையும் ஆடியோக்களையும் ஆய்வு செய்ய உத்தரவிட்டுச்சு. இந்த நிலையில தான் அந்த ஃபோனை போலீசார் ஆய்வும் செஞ்சாங்க. அதில் இருக்கக்கூடிய ஆடியோக்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் அண்ணாதுரை என்பவருடைய மகள்தான் ரிதன்யா. இவருடைய தற்கொலை தான் நாட்டையே உலுக்கி எடுத்து விட்டது. 27 வயதான ரிதன்யா திருமணமாகி 78வது நாளில் வரதட்சணை கொடுமையாலும் பாலியல் துன்புறுத்தலாலும் ஆடியோவை வெளியிட்டு விஷம் குடித்து தற்கொலையும் செய்து கொண்டார். இந்த வழக்கில் ரிதன்யாவின் கணவனான கவின்குமார், மாமனாரான ஈஸ்வரமூர்த்தி, மாமியாரான சித்ராதேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டு ஜெயிலிலும் அடைக்கப்பட்டனர். பிறகு கைதானவர்கள் ஜாமீன் கேட்டதை அடுத்து கைது செய்யப்பட்ட கவின்குமார் மற்றும் அவருடைய பெற்றோருக்கு நீதிமன்றம் ஜாமீனும் வழங்கியது. பிறகு ரிதன்யாவின் கணவனான கவின்குமார் சென்னை ஹைகோர்ட்டில் மனு ஒன்றையும் தாக்கல் செய்தார். அந்த மனுவில் ஜாமீன் பெற்று வீடு திரும்பிய போது வீட்டில் ரிதன்யாவின் 2 செல்போன்களை கண்டெடுத்ததாகவும் அந்த செல்போன்களை ஆய்வு செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் அதில் கோரிக்கையும் விடுத்திருந்தார். இந்த மனுவை நீதிபதியான சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கும் வந்தது. அப்போது கவின்குமார் தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தில் ரிதன்யாவின் 2 செல்போன்களை ஆய்வு செய்த போலீசார் மறுத்துவிட்டனர் எனவும், திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என ரிதன்யா தன்னுடைய தோழிகளிடம் பேசிய ஆடியோ ஆதாரங்கள் அந்த செல்போனில் இருக்கிறது எனவும் கவின்குமார் தரப்பிலும் வாதங்களும் முன்வைக்கப்பட்டன. உடனே இதற்கு பதிலளித்த காவல்துறையோ ரிதன்யாவின் செல்போன்களை புலன் விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தால் அவை ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ரிதன்யாவின் 2 செல்போன்களையும் தடவியல் சோதனைக்கு உட்படுத்தி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என காவல்துறைக்கும் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவானது ரிதன்யாவின் வழக்கில் பெரும் பரபரப்பையும் அதிகரித்தது. இந்த நிலையில தான் ரிதன்யாவுடைய செல்போனில் இந்த மாதிரியான ஆடியோக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிவா மீடியா அப்படிங்கிற யூடியூபர் வந்து தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரிதன்யாவுடைய செல்போன்னு கவின்குமார் ஒப்படைத்த 2 செல்போன்களில் ஒரு செல்போன் ரொம்ப நாட்களாகவே வந்து அவருடைய தந்தையான அண்ணாதுரை வந்து பயன்படுத்திய செல்போன் ஆகும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த ஆடியோக்களுடைய எண்ணிக்கை 44,000 ஃபோன் கால்ஸ் வந்து அதில் பதிவுபட்டிருக்கு. அந்த 44,000த்தில் 22,000க்கும் மேற்பட்ட ஃபோன் கால்ஸ் வந்து அவருடைய அண்ணாதுரை மட்டுமே வந்து பேசியதாக இருக்குது. அவர் தன்னுடைய தொழில் ரீதியாக வந்து இந்த செல்ஃபோனை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு தான் மகள் ஒரு செல்ஃபோனை கேட்குறாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் தான் பயன்படுத்திய அந்த செல்ஃபோனை அப்படியே மகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் அதில் இருந்த ஆடியோக்களில் பாதி ஆடியோக்கள் வந்து அவருடைய தந்தையான அண்ணாதுரை வந்து பேசின இந்த ஆடியோக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் கவின்குமார் ஜாமீன் பெற்று வீட்டுக்கு வந்த பிறகு ரிதன்யாவுடைய செல்ஃபோனை எடுத்து ஆய்வு செய்யும்போது அதில் இந்த மாதிரி தோழிகளோட பேசின விஷயங்களெல்லாம் அவர் கேட்டிருக்காரு. அதனால் இது ஒரு ஆதாரமாக எடுத்துகிட்டு அவர் வந்து காவல்துறையில் போய் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக மாறிடுச்சு, இந்த சைடும் கட்சி அந்த சைடும் கட்சி, அதனால் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களோ அது சம்மந்தமாக ஏதாவது எங்களுக்கு வந்து ஒரு ஆதாரம் கிடச்சிதுன்னா அந்த ஆதாரத்தை மட்டும்தான் இப்போ வந்து போலீஸார் வந்து கோர்ட்டில் வந்து சமர்ப்பிக்கிறாங்களாம். அதுக்கேற்ற மாதிரி ஆதாரங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அதை அப்படியே வந்து பெருசாக விசாரணை செய்கிறதா இல்லையா, அப்படியே அவங்க விசாரணை செஞ்சாலும் பொலிட்டிக்கல் ப்ரெஷரால் வந்து அதை வந்து சரியான முறையில் வந்து அதை அணுக முடியாமல் போகிறதால நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எது தேவையில்லாத ஒரு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு புகார் தரப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டுமே வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க அடுத்த வேலையை வந்து பார்க்க போயிடுறாங்க. அதனால் வந்து கவின்குமார் வந்து தனக்கு ஆதாரமாக இந்த செல்ஃபோனை வந்து எடுத்து போலீஸார்கிட்ட கொடுக்கும்போது கூட அவங்க வாங்க மறுத்துறாங்க. மறுத்துட்டு இது அவங்க ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் கொடுத்த புகாரிலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதனால் எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாங்க மறுத்துட்டாங்களாம். அதனால தான் வந்து கவின்குமார் வந்து நேரடியாக வந்து நீதிமன்றத்துக்குள்ளே போய் மனு தாக்கல் செஞ்சு நீதிபதிக்கிட்டேயே வந்து இந்த ஃபோனை வந்து ஒப்படைக்க சூழல் வந்து வந்துருச்சு. போலீஸாரே வாங்கியிருந்தாங்கன்னா அவர் மனு போட்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது, நீதிமன்றத்துக்கு போகவும் அவசியம் இருக்காது. இப்போ தான் வந்து வழக்கு வந்து சரியான பாதையில் போயிட்டு இருக்கு. ரிதன்யா மேலே தான் தவறு இருக்குங்கிற மாதிரி கவின்குமார் வந்து ஒரு ஆதாரத்தோட வந்து காவல்துறை நெருங்கும் போது அவங்க மறுத்ததால தான் அவர் நீதிமன்றத்துக்கே போய் மனு தாக்கல் செஞ்சு இந்த ஃபோனை வந்து ஒப்படைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த சிவா மீடியா அப்படிங்கிற நபர் வந்து சொல்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 22,000 ஃபோன் கால்ஸில் ரிதன்யா வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பரில் மட்டுமே வந்து சுமார் 700 மணி நேரம் வந்து பேசியிருக்காங்களாம். அந்த நம்பர் தான் வந்து ரிதன்யா வந்து பள்ளி பருவத்திலையும் கல்லூரி பருவத்திலையும் காதலித்த அவருடைய ஆண் நண்பருடைய நம்பர் அதுதான் அப்படிங்கிற மாதிரியும் சிவா மீடியா வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அதிக நேரமாக பேசியிருக்காங்க. ஆரம்பத்திலே அவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சிருக்காங்க. ஆனால் ரிதன்யாவுடைய நடவடிக்கையை பிடிக்காம தான் அந்த பையன் எப்படி ரிதன்யாவை கலட்டி விடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ரெண்டு பேருமே வந்து ஒரே குலத்தை சேர்ந்தவங்க என்பதால் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நம்ம வந்து அண்ணன் தம்பி முறை வரும், இல்லைனா தங்கச்சி ஏதோ ஒரு சகோதரர்களுடைய முறை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரே குலத்தை சேர்ந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி ரிதன்யா வந்து அந்த பையன் வந்து கலட்டி விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவனும் நல்ல வசதியான ஒரு இடத்த பார்த்து தான் திருமணம் செஞ்சு இப்போ சந்தோஷமாக வாழ்கிறான். போலீஸார் வந்து அந்த பையனை அழைச்சி விசாரணை செய்யும் போது கூட அவன் இதை தான் வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடியும் கூட சிவா மீடியா அவர்கள் இதை தான் பதிவு பண்ணியிருந்தார். இந்த லேட்டஸ்ட்டாக அவர் வெளியிட்டக்கூடிய வீடியோலையும் அதே விஷயத்தை தான் வந்து மறுபடியும் சொல்கிறாரு. அவங்க ஒரு ரிதன்யா வந்து திருமணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த பையனோட பழகியிருந்தாங்க, அதுக்கு ஆதாரமாக அதில் 700 மணி நேரம் பேசின ஆடியோக்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, ரிதன்யா வந்து திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஜிம்முக்கெலாம் போகக்கூடிய பழக்கத்தை வச்சுருந்தாங்களாம். அப்படி அவங்க வந்து ஜிம்முக்கு போகும்போது அந்த ஜிம்மு பயிற்சியாளர் வந்து என்ன பண்ணுவார்னா, இப்போ சுற்றி அதாவது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜிம்முக்குமே வந்து ஒரு முக்கியமான பயிற்சியாளர் வந்து வாரம் ஒரு ஒரு ஜிம்முக்கு போய் வந்து போகிறத வழக்கமாக வச்சுருந்தாராம். அந்த ஒரு நபரோட வந்து ரிதன்யாவுக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சாம். அப்போது கல்யாணத்துக்கு பிறகு ரிதன்யா வந்து அந்த நபரை வந்து தொடர்பு கொள்கிறாங்களாம். தொடர்பு கொண்டு, நீங்கள் இந்த ஏரியாவில் ஒரு ஜிம்முக்கு நீங்கள் பயிற்சிக்கு போகிறீங்கல்ல, அந்த ஜிம் யாருடைய ஜிம்மு தெரியுமா, அந்த பில்டிங்கோட ஓனர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட வந்து பேசுகிறாங்களாம். அப்படி அவர் பேசும்போது எனக்கு யாரும் தெரியலையாமா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் ரிதன்யாவே சொல்கிறாங்களா, நீங்கள் இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் இடத்துல போகக்கூடிய ஜிம்முக்கு வந்து எனக்கு நிச்சயம் பண்ணத்தோடைய எனக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ளையோடைய தாத்தாவுடைய ஜிம்மு தான் அது, அவங்க கூட உங்களுக்கு பழக்கமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அவர் இல்லாமல் எனக்கு அந்த அளவு பழக்கம் வழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களாம். எதுக்காக நான் இப்படி கேட்குறேன்னா, எனக்கு அந்த பையனோட நிச்சயம் பண்ணியிருக்காங்க, கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து அந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை, நான் டைரெக்டாக அவங்கக்கிட்ட என்னால் பேச முடியாது, நீங்கள் என்னுடைய விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்லிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யா வந்து அந்த ஜிம் பயிற்சியாளர்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாராம். அவர் உஷாராகி, அப்பா இது பெரிய இடத்து விவகாரம், இந்த பொண்ணு நல்ல பெரிய வசதியான ஒரு குடும்பம் தான், இவங்க இது விஷயத்துக்குள்ளே நம்ம ஏன் போய் தலையிட்டு தேவையில்லாமல் நம்ம பிரச்சனைகளை வளர்த்துக்கணும். அதனால் அந்த நபர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட, இல்லைம்மா நான் போய் சொல்கிறது வந்து முறையாக இருக்காது, அது சரியும் இல்லை, நீயே வந்து டைரெக்டாக போய் அந்த நபர்கிட்ட போய் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் பயிற்சியாளர் வந்து சொன்னாராம். அதுக்கு ரிதன்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நானே போய் அந்த நபர்கிட்ட பேசினாங்கன்னா இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சோத்தில் விஷம் வச்சு கொன்னுடுவாங்க அப்படின்னு மாதிரி ரிதன்யா வந்து அந்த பயிற்சியாளர்கிட்ட பேசியிருக்காங்க. அது தொடர்பான ஆடியோக்களும் அதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிவா மீடியா அவர்கள் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து வெளியிடுறாரு. அது போக ரிதன்யா வந்து தான் கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த தான் தோழிகள்கிட்டையும் வந்து பேசியிருக்காங்க. அப்படி அவங்க பேசின அந்த ஆடியோக்களும் வந்து அந்த செல்ஃபோனில் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து அந்த செல்ஃபோனில் இருக்குது. அதுதான் இப்போ வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து போலீஸார் வந்து அதாவது அதை ஆய்வு செய்த ஒரு போலீஸார் வந்து தாங்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்ததாகவும், மேலும் சில விஷயங்களை வந்து பகிர அவர் மறுத்ததாகவும், அதை எல்லாமே வந்து நாங்கள் கோர்ட்டில் தான் சொல்ல முடியும், உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சில விஷயங்கள் சொல்ல மறுத்ததாகவும் சிவா மீடியா வந்து தற்போது ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.